வேதாகமம் முழுவதையும் உள்ளடக்கிய பத்து கட்டளைகள் தேவனால் மோசேக்கு கொடுக்கப்பட்டது. முதலாம் கட்டளை, என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இரண்டாம் கட்டளை, யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். மூன்றாம் கட்டளை, கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. நான்காம் கட்டளை, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசாரிக்க நினைப்பாயாக. ஐந்தாம் கட்டளை, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆறாம் கட்டளை, கொலை செய்யாதிருப்பாயாக. ஏழாம் கட்டளை, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. எட்டாம் கட்டளை, களவு செய்யாதிருப்பாயாக. ஒன்பதாம் கட்டளை, பிறருக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பத்தாம் கட்டளை, பிறருக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்பதே. ஆமேன்.